மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் எம் எஸ் ஜவஹர்லால் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தன்னை உலக தமிழர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லிக் கொள்வார். ஆனால் அவர் ஆட்சியில் இருந்த காலத்தில் பல்வேறு கட்டங்களிலே உலகத் தமிழர்களுக்கெல்லாம் துரோகம்தான் இழைத்திருக்கின்றார். நீண்ட பட்டியலை தர முடியும். அதில் ஒன்றுதான், நேற்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நூத்தி பத்து விதியின் கீழே சாந்தன், முருகன், பேரறிவாளன் மற்றும் நளினி ஆகிய நான்கு பேருடைய மரண தண்டனையை மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு தமுமுக அரசுக்கு இருந்தபோது நளினிக்கு மட்டும் மரண தண்டனையை ரத்து செய்துவிட்டு இந்த மூவருக்கும் மரண தண்டனையை உறுதி செய்த நயவஞ்சகத்தனம்தான் கருணாநிதியினுடைய துரோக வரலாறு.